யாருக்கெல்லாம் கதை பிடிக்கும்? எனக்கு பிடிக்கும்.
As family, welcome back to channel. நாங்கள் அது என்ன பார்க்க போகிற series என்னன்னா தென்றலே மேல்ல பேசு எபிசோட் 2 தான் பார்க்க போகிறோம். இந்த series மோனி சொல்கிற மாதிரி சொல்லியிருக்கேன். சரி வாங்க ஸ்ட்ரேட்டாக கதைக்குள்ள போயிடலாம். நாதிய பின்தொடர்ந்து போயிட்டு இருந்தா. அவளோட காரோ மலை மேலே இருந்தது. ஆனால் அவ மலையோட எட்ஜில் இருந்தா. இவ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கான்னு புரியாம அவ கிட்ட போனேன். ஒருவேளை நான் கிட்ட போனா அவ எங்கேருந்து கூச்சுரோடன்னு பயந்துட்டு ஸோ பேசிக்கிட்டே அவளுக்கே தெரியாம அவகிட்ட போயிடலான்னு முடிவு பண்ணி அவகிட்ட, ஏன் இங்க வந்து நின்றுட்டு இருக்க? அங்க நாங்க எல்லாம் உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு, உனக்கு தான் அம்மா ஃபர்ஸ்ட் கேக் ஊட்டணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க, நீ என்னடா இங்க நிக்கிற, கொஞ்சமாவது அறிவு இருக்கா அப்படின்னு நான் கேட்டப்போ ஆதியோ என்கிட்ட அம்மா பார்க்கணும் போல இருக்குன்னு சொன்னா. வயசு 27 ஆகுது, ஆனா ஏதோ ஒரு 4 வயசு குழந்தை, ஏதோ சின்ன 3 வயசு குழந்தை, ஏன் 2.5 வயசு கூட சொல்லலாம், பால் குடிக்கிற பச்சை குழந்தை மாதிரி அம்மா வேணும்னு கேட்டுட்டு இருக்கு. அதுக்கு நான் கிட்ட அம்மா வேணும்னா வா நான் கூப்பிட்டு போய் காட்டுறேன், எங்க இப்ப அவங்க இருக்காங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவ்வளோ எனக்கு தெரியும்னா தெரியும்னா வா போய் அம்மாவை பார்க்கலாம் இப்போ போகலான்னு சொல்லி கூப்பிட்டேன். அதுக்கு அவ்வளோ போலாமான்னு சொல்லி கேட்டா. இப்போ நானும் அதை விட்டு வேற வேலை என்ன, வா போலான்னு சொல்லி என் கார்ல கூப்பிட்டேன். அதுக்கு அவ்வளோ என் கார்லயே நான் வரேன்னு சொல்லிட்டு அவ காரை எடுத்தா. என்னதான் எனக்கு பயம் இருந்தாலும் அவ மேல ஒரு நம்பிக்கை, எந்த ஒரு தப்பான முடிவு எடுக்க மாட்டேன். ஸோ அவளை முன்னாடி போக சொல்லிட்டு நான் பின்னாடியே ஃபாலோ பண்ணி போனேன். ஆதியோட காரு கொஞ்சம் தூரம் ஒரு சின்ன தெருக்குள்ள போச்சு. அந்த தெரு பார்க்க இந்தியாக்குள்ள இருக்கிற தெரு மாதிரியே இல்லை, ஏதோ யூரோப் கண்ட்ரில இருக்கிற ஸ்ட்ரீட் மாதிரி இருந்துச்சு. ரொம்பவே ஹைடெக் லக்ஸூரியஸா. ஆதி ஒரு பார்க்கிங்குள்ள கார் எடுத்துட்டு போனான். அங்கிருந்த வாட்ச்மேன், என்ன உன் அம்மாவையும் உன் தம்பி தங்கச்சியும் பார்க்க வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு ஆதியோ அவளை பார்த்து முறைச்சாளா. அதுக்கு அவரு ஓகே அம்மா பார்க்க வந்திருக்கேன் அப்படின்னு கேட்டதுக்கு அவ்வளோ ஆமான்னு சொல்லி சொன்னாளா. அதுக்கு அவரு அவங்க பார்க்கில் தான் விளையாடிட்டு, உன்னை கஷ்டப்பட வேண்டாம், டேரெக்டாக போய் பார்க்லேயே பாருன்னு சொல்லி சொன்னாரு. அதுக்கு ஆதியோ நான் காரை பார்க் பண்ணிட்டு வந்துடுறேன்னு காட்டணும். என் பக்கம் திரும்பி வெயிட்னு சொல்லிட்டு அவ உள்ள போனா. என்னை பார்த்த உடனே வாட்ச்மேன் என்கிட்ட வந்து, என்ன அம்மா கூட தம்பி தங்கச்சின்னு சொன்ன உடனே ஆதி முறைக்கிறான்னு பாக்குறியா? அவ அவ்வளோ மோசம்லாம் கிடையாது. அவ அவங்க தம்பி தங்கச்சி இருக்கல, இவளுக்கு மட்டும் கிடைக்க வேண்டிய பாசம் அவங்களுக்கு ஷேர் ஆகிறதால அவன் வெறுக்கல. இவளுக்கு கிடைக்க வேண்டிய பாசத்தை அவங்களுக்கு மட்டும் தராங்க, அவங்களுக்கு மட்டும். அந்த ரீசனாலதான் அவங்கள வெறுக்கிறா. மற்றபடி அவ ரொம்ப நல்லா. நீ வேணா பாரு, இங்கிருந்து ஏதோ அவங்க அம்மாவை லீவ்ல இருந்து வந்து பார்க்க போற மாதிரி வேக வேகமா போவா. அவங்க அம்மாவுக்கு இவளுக்கும் ஒரு 100 மீட்டர் இடைவெளியில் ஸ்டாப் ஆகி ஒளிஞ்சு நின்று மாடு தன்னோட கண்ணுக்குட்டிக்கு காலையில பால் கொடுத்துட்டு மேய போயிடும். ஆனா இங்க அந்த கண்ணுக்குட்டி தான் அம்மா எப்ப சாயங்காலம் வருவாங்க, நம்ம எப்ப பால் குடிக்கலான்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் ரொம்ப ஏக்கத்தோட. அந்த மாதிரி நின்று பாப்பா பாரு. நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது, ஆனா அவளை ஒரு 10 வருஷமா எனக்கு தெரியும். அவ யாரையும் கூப்பிட்டு வந்ததில்ல. அம்மா பார்க்கணும் தோணுச்சுன்னா வருவா, அவங்க தூரத்துல இருந்து பார்த்துட்டு கிளம்பி போயிடுவா. இதான் ஃபர்ஸ்ட் டைம் அவங்கள கூப்பிட்டு வந்து, ப்ளீஸ் அவளை கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க, பார்க்கத்தான் கோவமா ஸ்ட்ராங்காக தெரியும், ஆனால் அவர் ரொம்ப வீக், ரொம்ப சென்சிட்டிவும் கூட, பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாரு. நானும் ஊன்னு சொன்னேன். அப்போ அவரு நீங்க அவர் ஃப்ரெண்டு தானேன்னு சொல்லி கேட்டாரா? இப்போ உங்களோட மைண்ட் வைஸ் நான் சொல்லவா, உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமன்னு சொல்லுவாங்க, நீங்க தெய்வம் அப்படின்னு தானே நினைக்கிறீங்க. அட உங்களை தாங்க audience. No my friend, no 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 my family. Okay so family கதைக்குள்ள போகலாம். நாங்கள் பேசிட்டு இருக்கும்போது ஆதி உள்ள வந்து வாட்ச்மேன் கழுத்துல கையை போட்டு அப்படியே இறுக்கி பிடிச்சி, நான் இல்லாதப்போ இந்த பொம்பளை பிள்ளைகிட்ட என்ன பேசிட்டு இருக்கேன், என்னை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறியா, என்ன அவன் கம்ப்ளைண்ட் பண்ணான்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தாடா. அப்போ நான் அவகிட்ட ஒன்றும் இல்லைன்னு சொல்லி சொன்னேன். இல்லையே என்னை பற்றி ஏதோ கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தான், என்னன்னு சொல்லி கேட்டானா. அதுக்கு அவரு நல்ல பொண்ணுன்னு நினைச்சு பழகிறாத, சரியான பொறுக்கி, ஒரு பொண்ணை நம்பி கூட இன்னொரு பொண்ணை அனுப்ப முடியாதுன்னு சொல்றாங்களா இந்த காலத்துல, அந்த பொண்ணு இவ தான், ஜாக்கிரதையா இருன்னு சொல்லி சொன்னாரு. இவர் எதை நினைச்சு சொல்றான்னு தெரியல. இப்போ உங்களோட மைண்டே சொல்லவா, என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சு போச்சு தானே. சரி வாங்க கதைக்குள்ள போலாம். இப்போ நானும் இல்லை இல்லை அவன் நல்லவன் தான் சொல்லி நான் அவர்கிட்ட சொன்னேனா. தென் அதுக்கப்புறம் ஆதி என் கார் எடுத்துட்டு போய் பார்க்கிங்கில் விட்டுட்டு என்கிட்ட வந்தா. தென் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா அவங்க அம்மாவுக்கிட்ட போனோம். தென் நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா பார்க்கை நோக்கி நடந்து போனோம். அப்போ அவங்க ஒருத்தவங்க ஒரு 34 இல்லை 35 இருக்கும் அந்த ஏஜில் இருந்த ஒருத்தவங்க அவங்க குழந்தைங்களோட ஜாலியாக விளையாடிட்டு இருந்தாங்க. அப்போ ஆதி அங்கவே நின்று ஒரு ஓரமாக மறைஞ்சு அவங்க 3 பேர் விளையாடுறத ஏக்கமாக பார்த்துட்டு இருந்தா. அப்போ நான் கிட்ட இங்கே உங்க அம்மா எங்கன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவளோ அவங்கள கை காட்டி அவங்க தான் எங்கள் அம்மான்னு சொல்லி சொன்னா. அவங்களுக்கு என்ன ஏஜ்ன்னு சொல்லி கேட்டேன்னா அதுக்கு ஆதி 45னா. 45 என்ன சொல்ற, பார்க்க அப்படி தெரியலையேன்னு கேட்டேன். கூட விளையாடுறது என்ன அவங்க பேர குழந்தைங்களான்னு சொல்லி கேட்டது கொழுப்பு தான். அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பசங்க, பெரியவன் 10th படிக்கிறான், சின்னவன் 8th படிக்கிறான். சரி வா கிளம்புவோன்னு சொல்லி சொன்னாளா. அதுக்கு நான் கிட்ட ஏன் ஸ்டாப் ஆயிட்டு வா போய் பார்க்கலான்னு சொல்லி கூப்பிட்டேன். அதுக்கு ஆதியோ வேண்டான்னு சொல்லி சொன்னால. அதுக்கு நான் கிட்ட இவ்வளோ தூரம் வந்தது உங்களை பார்க்க தானே, இன்னும் கொஞ்சம் தூரம் தான், வா போய் பார்த்துடலான்னு சொல்லி கூப்பிட்டேன். அதுக்கு ஆதி வேண்டான்னு சொல்லி சொன்னாளா. நான் கிட்ட ஏன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ஆதி மறுபடியும் வேண்டான்னு சொன்னாளா. அப்போ நான் கிட்ட ஏன் ரெண்டே ரெண்டு வார்த்தை பேசலாம், நீ ஒரு 2 நிமிஷம் அவங்க கிட்ட பேசினேன்னா ஓகே ஆயிருவ வான்னு சொல்லி கூப்பிட்டேனா. அதுக்கு அவள் என் அம்மா மேலே ஒரு துளி பாசம் கூட குறையல, ஆனால் அவங்க கூட இருக்கணும்னு நான் இப்போ வரைக்கும் ஆசைப்படலை, இனிமேலும் பட மாட்டேன், தூரத்துலேருந்து பார்த்துருந்தாலே போதும் சந்தோஷமா இருக்கும்னு சொல்லி சொன்னாளா. அப்போ நான் கிட்ட ஓகே தூரத்துலேருந்தே பாரு என்ன அவங்க அம்மாவையும் அவங்க தங்கச்சி தம்பிங்க விளையாடுறதையும் பார்த்துட்டு இருந்தா. அப்போ நான் கிட்ட இதுக்கு போய் மாலையிலேருந்து கீழே விழ போனேன் பார்க்கணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி வந்து பார்த்துக்கலாம்ல என்ன. அதுக்கு அப்போ ஒரு பார்வை பார்த்தா. இப்போ ஆதிரோட மைண்டே சொல்லுமா, நான் ஏன்டா நடுச்சாமத்தில் சுடுகாட்டுக்கு போகிறேன் அப்படிங்கிற மாதிரி தான் பார்த்தேன். அதெல்லாம் தேவையில்லை வா போலன்னு சொல்லி அங்கேருந்து கூப்பிட்டு வந்து என் கூட சேர்ந்து நடந்து வந்துட்டு டக்குன்னு ஒரு நிமிஷம் அவங்கள திரும்பி பார்த்துட்டு என் பக்கம் திரும்பி நடந்து வந்தா. அவ திரும்பின அந்த கேப்ல அவங்க அம்மாவுமே அங்கேருந்து திரும்பி பார்த்தாங்க. தென் மறுபடியும் அவங்க பசங்களோட அவங்க விளையாட ஆரம்பிச்சாங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க வந்தது அவங்கள பார்த்தது எல்லாமே அவங்களுக்கு உணர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா தாய் உள்ளம் அல்லவா? உங்க மைண்ட் வைஸ் எனக்கு புரியுது, உலகத்துல தாயோட சிறந்தது வேற எதுவும் இல்லைன்றீங்க. எனக்கும் அப்படி சொல்லுவாங்க. கதைக்குள்ள போகலாம். நாங்கள் திரும்பி பார்க்கிங்க்கு வந்தோமா. பாதி பார்க்கிங்ல வாட்ச்மேன் கிட்ட பாக்கெட்டுக்குள்ள கையை விட்டு இருக்கிற காசை எடுத்து கொடுத்தா. அவ எண்ணிலாம் பார்க்கல, எவ்வளோ கையில காசு இருந்ததோ அது மொத்தத்தையும் அவர்கிட்ட கொடுத்து அம்மாவையும் அவங்களையும் பார்த்துக்கோங்க பத்திரம்னு சொல்லி சொன்னாலா. அதுக்கு அவரு யாரு உன் தம்பியும் உன் தங்கச்சியுமான்னு சொல்லி கேட்டாரு. அவங்க என்ன முடிஞ்சது, அவங்க தான் என்ன அப்புறம் இது உங்களுக்கு பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவ காரை வெளில எடுத்துட்டு வந்தா. அவ உள்ள போன உடனே அவர் என்கிட்ட தாய் பாசத்துக்கு ரொம்ப ஏங்குறவமா, அம்மா கூடவே இருக்கணும்னு ஆசை, அதான் பத்திரமா பார்த்துக்கோங்கன்னு சொல்லி சொன்னாரா. அப்ப நான் அவர்கிட்ட நான் பார்த்துக்கிறேன், அதை விட வேற என்ன எனக்கு வேலைன்னு சொன்னேன். அப்போ ஆதி ஃபர்ஸ்ட் என் கார் எடுத்துட்டு வந்தான், ரெண்டாவது போய் அவரோட கார் எடுத்துட்டு வந்தான். அப்போ நாங்கள் ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போனோம். நானும் என் வீட்டு முடி காரை எடுத்தேன். அப்போ ஆதி அங்கே கார் நிறுத்திட்டு வந்து என்கிட்ட உள்ள போ நான் கிளம்புறேன்னு சொல்லி சொன்னேனா. அதுக்கு நான் ஆதிக்கிட்ட இவ்வளோ தூரம் போய் பேசிட்டு வர்றது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, போய் பேசலாம்ல என்ன ஆச்சுன்னு சொல்லி கேட்டா, வேண்டா தப்பாயிரும் நீ உள்ள போன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு நானும் உள்ள போனேன். என் அம்மா என்கிட்ட ஆதி ஓகேவான்னு சொல்லி கேட்டாங்க. அதுக்கு நான் கேட்டேன் ஷி ஓகேம்மா. நம்ம வீட்டில் நடந்த ஃபங்க்ஷனை பார்த்துட்டு அவங்க அம்மா அவளுக்கு ஞாபகம் வந்துட்டாங்க போல, அதான் கொஞ்சம் அப்செட் ஆயிட்டா. இப்போ ஓகே ஆயிட்டா, வீட்டுக்கு கிளம்பிட்டா. சரி அங்கே உள்ள போகலான்னு சொன்னேன்னா என்னை அம்மாவும் வீட்டுக்குள்ளே வந்தாங்க. அப்போ நான் அண்ணா கிட்ட போய் அங்கே வீட்டுக்குள்ளே ஹாலில் என் அண்ணா உட்காந்துருந்தேன். அண்ணா கிட்ட எதுவுமே பேசாம சிரிச்சுக்கிட்டே என் ரூமுக்கு போனேன். அது ஏன்னா இது நாள் வர அது நான் பார்த்த வியூ வேற, ஆனால் இன்னைக்கு பார்த்த வியூ வேற. அக்ரெசிவா ரூடா செல்ஃபிஷா எனக்கு தெரிஞ்ச ஆதி இன்னைக்கு ஏனோ சாஃப்டா லவபிளா ஒரு லாகிங்கான ஒரு சின்ன குழந்தைய பார்த்தேன். ஆதியோட இந்த சைடு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. I think I fall in love with her. She always something special to me. அது என் லவ்னு சொல்லி நான் கடந்து போனேன்னா இப்போ என் அண்ணா என்ன மூஞ்சி பயங்கர பளிச்சுன்னு இருக்குன்னு சொல்லி கேட்டேனா. அப்போ நான் கேட்டேன் ஏன் நீ இங்கேவா இருக்கேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவனும் நான் எங்கிட்ட எங்கே போகிறது, சரி எதற்கட்டும் என்ன நீ உனக்குள்ளே பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு நான் அவன் கிட்ட இல்லைன்னா அது வந்துன்னு சொல்லி சொன்னேனா. அதுக்கு அவனும் என்ன லவ்வான்னு சொல்லி கேட்டான். அதுக்கு நான் கிட்ட ஆமான்னு சொல்லி சொன்னானா. அதுக்கு என் அண்ணா யார அப்படின்னு கேட்டாளா. அதுக்கு நானும் ஆதி என்னன்னு தெரில, இன்னைக்கு ஆதி பண்ணது எனக்கு அவன் மேல லவ் வர காரணமாயிடுச்சு. அவளோட இந்த சைடு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க பிடிச்சவங்களுக்காக அவ என்ன வேணா செய்யறானா இந்த சைடு நான் அவகிட்ட பார்த்ததே இல்லை, ரொம்ப பிடிச்சிருக்கு. I think I love her, அவ எனக்கு வேணும்னு சொல்லி நான் அண்ணா கிட்ட சொன்னேன்னா. அதுக்கு என் அண்ணா நீ ரொம்ப குழப்பத்துல இருக்க, போய் ஒரு தூக்கத்தை போட்டு எல்லாம் சரியாகும்னு சொல்லி சொன்னான். நானும் போடா லூஸ், உனக்கெல்லாம் லவ் பத்தி எங்க தெரிய போகுது பாயின்னு சொல்லிட்டு நான் ரூமுக்கு போனேன். ரூமுக்கு போய் ஆதி கால் பண்ணேன். என்ன ஆதி என்ன பொண்ணு பார்க்க எப்போ வர போறேன்னு சொல்லி கேட்டேன்.
அதுக்கு ஆதியோ நீ வேணா சொல்லு நாளைக்கே வரேன்னு சொல்லி சொன்னா. அப்படின்னா ஆதி கேட்டேன், ஆதி எல்லாரும் பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவாங்க, நீ ஃபர்ஸ்ட் நைட் பண்ணிட்ட, ஸோ தாலி கட்டி அடுத்து நிச்சயம் பண்ணி மோதிரம் மாற்றிப்போம், அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்துக்கலாமே, என்ன ரிவர்ஸில் பண்ணுவோமான்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு ஆதியோ நான் அம்மா புள்ள பொண்டாட்டி சொல்கிறதே தெய்வ வாக்கு, சரி ஓகே நாளைக்கு நான் ஷாப்பாக வந்தார் கொஞ்சம் ஒர்க் இருக்குது நான் காலை கட் பண்ணுவான்னு சொல்லி கேட்டால. அதுக்கு நான் கேட்டேன் 2 வாரத்தை கூட பேசல, கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு, சரி ஓகே கட் பண்ணுறேன் நீ போய் ஒர்க்கு பாருன்னு சொன்னேன். தென் அதுக்கப்புறம் அது கட் பண்ணிட்டு அவ ஒர்க்கு பார்த்தா. அடுத்த நாள் நான் வீட்டில் என் அப்பா அம்மா அண்ணன் இவங்களாம் சேர்ந்து டீப்பாக மீட்டிங் போட்டுருந்தாங்களா. நானும் ஒரு 11 மணிக்கே எழுந்து வெளியே போனேன். அங்கே மீட்டிங் நடக்குதுன்னு தெரியாம என் அப்பா என்னை கூப்பிட்டு உட்கார சொன்னாரு. நானும் அவர் பக்கத்தில் போய் உட்காந்தேன். அப்போ அவர் என்கிட்ட என்னம்மா கல்யாணத்துக்கு ரெடியான்னு சொல்லி கேட்டாரு. அப்போ நான் அவர்கிட்ட என்னப்பா சொல்றேன், எனக்கு ஜஸ்ட் 23 தான் ஆகுது, அதுக்குள்ளே மேரேஜ் பண்ணிக்க சொல்றீங்க, எனக்கு இப்போ மேரேஜ்லாம் வேண்டான்னு சொல்லி சொன்னேன்னா. அதுக்கு என் அப்பா இல்லைம்மா உன் அண்ணாவுக்கு வரணும்னு வந்திருக்கு, அவனுக்கு ஓகேனா நம்ம வேணா அவனை ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்ண சொல்லலாமா, வீட்டில் நீ இருக்கிறதால ஃபர்ஸ்ட் உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு அவன் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றான், அதனால தான் ஒரு பத்தி கேட்கலான்னு கூப்பிட்டேன்னு சொன்னாங்களா. அதுக்கு நான் கேட்டேன் என்னப்பா என்கிட்ட இவ கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, அவனை கல்யாணம் பண்ணி வைங்க, எனக்கு மட்டும் ஆசை இல்லையாப்பா, புருஷன் பொண்டாட்டி சண்டை, மாமியார் மருமக சண்டை, அண்ணி நாத்தனார் சண்டையை பார்க்க, அவனை பார்த்தா நான் எல்லாத்தையும் கத்துக்கிறேன், இதே அவனை பத்தி கத்துக்கிறேன், ஃபர்ஸ்ட் அவனை கல்யாணம் பண்ணுவீங்க சொன்னா. அதுக்கு அப்பாவோ அப்ப நாளைக்கே அவங்கள நம்ம வீட்டுக்கு வந்து பார்க்க வர சொல்வா, அவங்க எல்லாருக்கும் ஓகே தானேன்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு நானும் ஓகேப்பா பக்கா வர சொல்லு, என் ஃபியூச்சர் அண்ணியை நானும் பார்க்கணும், என்னடா ஹாப்பியான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு அவனும் ஃபர்ஸ்ட் நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னா. அதுக்கு நானும் ரொம்ப நடிக்காதடா, அவனை பற்றி எனக்கு தெரியும், அப்லோட் பண்ணதுக்கப்புறம் ஒரு கால் பண்ணியிருப்ப, எப்போல்லாம் லீவு கிடச்சி வீட்டுக்கு வரையோ அப்போ தான் பேசுவார், போடா உன்னை அடிப்பினோ. சரிப்பா நான் ஆதியை பார்த்துட்டு வரேன்னு சொல்லி நான் ஆதியை பார்க்க போனேன். அவர் ரூமில் உட்காந்து பிஸியாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தா. அப்போது அவர் ரூமுக்கு போய் ஹாய் பேபின்னு சொல்லி அவன் மடியில் போய் உட்காந்தேன். அப்போ ஆதியோ என்ன புதுசாக இருக்குன்னு சொல்லி கேட்டா. அதுக்கு நானும் ஏன் அவன் மடியில் உட்காரக்கூடாதான்னு கேட்டேன். அதுக்கு ஆதி அப்படிலாம் இல்லையே உட்காரலாமேன்ட்டு ஆதி சொன்னாளா. அப்போ நான் கேட்டேன் I have surprise for யூன்னு. அதுக்கு ஆதி நீயுமா அப்படின்னு கேட்டாளா. அதுக்கு நான் கேட்டேன் நீயுமா சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் ஆமான்னு சொன்னா. சரி நீ ஃபர்ஸ்ட் சொல்லுன்னு. அதுக்கு ஆதி நீ ஃபர்ஸ்ட் சொல்லுன்னா. அண்ணா அது ஒன்றும் இல்லை, அண்ணாவை மாப்பிள்ளை பார்க்க நாளைக்கு வராங்க, எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்ச நேரத்தில் அப்பா உனக்கு கால் பண்ணுவார், நீ வேணா பாரு என்ன. அதுக்கு ஆதியோ சூப்பர், கூடிய சீக்கிரம் நம்ம வீட்டில் ஒரு கெட்டி மலை சத்தம் கேட்க போது போல, நல்லதுதான் சொன்னாளா. தென் நான் கேட்டேன் சரி உன்னோட சர்ப்ரைஸ் என்னன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ஆதியோ நான் சொல்ல மாட்டேன் காட்டுறேன்னு சொல்லி என்னை கார்ல எங்கேயோ ஒரு பக்கம் கூப்பிட்டு போனான். காரு ஒரு பெரிய வீட்டுக்கு முடிவு நின்னது. அந்த வீடுன்னு சொல்றதை விட பேலஸ் தான் சொல்லணும். அப்ப நான் அது கிட்ட ஏன் இங்கே கூப்பிட்டு வந்திருக்கேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ஆதியோ உள்ள வா, உள்ள வந்து பாருன்னு சொல்லி அந்த வீட்டை ஃபுல்லாக சுற்றி காட்டணும். அப்படி ஆதி கிட்ட இது யாரோட வீடு, நம்ம ஏன் இதுக்குள்ளே வந்துருக்கோம், இந்த வீட்டோட சொந்தக்காரங்க பார்த்து ஏதோ சொல்ல போகிறாங்க, வா போலான்னு சொல்லி கூப்பிட்டேனா. அதுக்கு ஆதி இங்கே வான்னு சொல்லி ஒரு இடத்துக்கு கூப்பிட்டு போனேன். அங்கேயோ சில பேப்பர்ஸ்லாம் இருந்ததா. அதுக்கு நான் கிட்ட இதெல்லாம் எதுக்குன்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு ஆதி அதுவா வேற ஒன்றும் இல்லை, உங்கள் ஹோட்டல் இருக்கு, அதை இன்னும் கொஞ்சம் பெருசாக்கலான்னு யோசித்தேன், அதுக்கான ஐடியாஸ் தான் அது அவனோட சைன் சில இடத்துல தேவைப்படுது, அதான் வாங்குறேன், சீக்கிரம் போடுன்னு சொல்லி சைன் வாங்கிக்கிட்டேன். நானும் ஆதியை நம்பி போட்டு கொடுத்தேன். ஆதியோ இந்த வீடு பிடிச்சிருக்கான்னு சொல்லி கேட்டாளா. நானும் பிடிச்சிருக்குன்னு சொல்லி சொன்னேன். அது ஒன்றும் இல்லை, இல்லை இதை ஆல்ட்ரேஷன் பண்ணி ஒரு ஹோட்டல் ரெடி பண்ணலான்னு பார்க்குறேன், பேலஸ் ஹோட்டல், ஸோ அதான் உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி காட்ட வந்தேன்னு சொன்னான். அதுக்கு நான் கிட்ட இதான் அந்த சர்ப்ரைஸான்னு கேட்டேன். ஆதியோ ஆமான்னு சொல்லி சொன்னால. அதுக்கு நான் கிட்ட ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி சொன்னேன். தென் அதுக்கு என் வீட்டுக்கு போனேன். அப்போ என் அப்பாவோ ஆதியோட நம்பர் மிஸ் ஆயிடுச்சு, கொஞ்சம் கொடுக்குறியான்னு சொல்லி கேட்டாரு. நானும் ஆதியோட நம்பர் கொடுத்தேனா. தென் அதுக்கப்புறம் ஆதிக்கு கால் பண்ணி நாளைக்கு என் விஷ்ணுவுக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், நீ அங்கே கூட ஜாயின் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன், வந்துடுறியான்னு சொல்லி கேட்டாரா. அதுக்கு ஆதியோ இல்லைப்பா கொஞ்சம் ஒர்க் இருக்குன்னு சொல்லி சொன்னாரா. அதுக்கு அப்பாவோ கொஞ்ச நேரம் தான் போயிட்டு வந்துடலான்னு சொல்லி சொன்னாரா. அதுக்கப்புறம் ஆதி சரி ஓகேப்பா நானும் வரேன், பட் உங்க கூட சேர்ந்து என்னால் வர முடியாது, நான் ஸ்ட்ரைட்டாக அங்கேயே வந்துடுறேன், எனக்கு லொக்கேஷனை ஷேர் பண்ணி விடுங்கன்னு சொல்லி சொன்னான். தென் அதுக்கப்புறம் நான் லொக்கேஷனை ஷேர் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் ரூமுக்கு போனேன். ரூமுக்கு போய் ஆதி கால் பண்ணேன். என்ன ஆதி, என்ன பொண்ணு பார்க்க எப்போ வர போறேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ஆதியோ நீ வேணா சொல்லு நாளைக்கே வரேன்னு சொல்லி சொன்னா. அப்படின்னா ஆதி கேட்டேன். ஆதி எல்லாரும் பொண்ணு பார்த்து நிச்சயம் பண்ணி கல்யாணம் பண்ணி தான் ஃபர்ஸ்ட் நைட் பண்ணுவாங்க, நீ ஃபர்ஸ்ட் நைட் பண்ணிட்ட, ஸோ தாலி கட்டி அடுத்து நிச்சயம் பண்ணி மோதிரம் மாற்றிப்போம், அதுக்கப்புறம் பொண்ணு பார்த்துக்கலாமே, என்ன ரிவர்ஸில் பண்ணுவோமான்னு சொல்லி கேட்டேனா. அதுக்கு ஆதியோ நான் அம்மா புள்ள பொண்டாட்டி சொல்கிறதே தெய்வ வாக்கு, சரி ஓகே நாளைக்கு நான் ஷார்ப்பாக வந்துடுறேன், கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் காலை கட் பண்ணுவான்னு சொல்லி கேட்டால. அதுக்கு நான் கேட்டேன் ரெண்டு வார்த்தை கூட பேசல, கட் பண்ணு கட் பண்ணு கட் பண்ணு, சரி ஓகே கட் பண்ணுறேன், நீ போய் ஒர்க்கு பாருன்னு சொன்னேன். தென் அதுக்கப்புறம் அது கட் பண்ணிட்டு அவ ஒர்க்கு பார்த்தா. அடுத்த நாள் மார்னிங் ஷார்ப் நாங்கள் எல்லாரும் கிளம்பி பொண்ணு பார்க்க போனோம். பொண்ணோ காஃபி எடுத்து எங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு போய் நின்னுது. அப்போது பொண்ணோட அப்பாவோ நாங்கள் ஓப்பனாகவே பேசுவோம், எங்களோட வசதியில் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பொண்ணு கொடுத்தா என்ன நினைப்பாங்க, அதை பற்றி தான் கொஞ்சம் யோசனையாக இருக்குது, மற்றபடி மாப்பிள்ளை ரொம்ப நல்லவராக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே ஆதி உள்ள வந்து I'm sorry I'm சாரிப்பா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, டிராஃபிக் ஆயிடுச்சா, அதனால தான் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன்னு சொல்லி அங்கே வந்து உட்காந்தா. ஆதியை பார்த்த உடனே அவரோ நிச்சயம் அந்த நாளைக்கு வச்சுக்கலாம், நல்ல நாளாக பார்த்து சொல்கிறோம், அப்போ நிச்சயத்தை வச்சுக்கலாம்னு சொல்லி அவரு சொன்னார். ஆதி வரதுக்கு முன்னாடி எங்களை ட்ரீட் பண்ண விதமும் ஆதி வந்ததுக்கப்புறம் எங்களை ட்ரீட் பண்ணுற விதமே ரொம்ப வேறையா இருந்துச்சு. நல்லாவே புரியுது இங்கே பணத்துக்கு இருக்கிற மரியாதை மனுஷங்களுக்கு இல்லைன்னு. ஏன் இவ்வளோ நாள் நானுமே அப்படி தானே இருந்தேன். Money is always ultimate. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். நாங்களும் வீட்டுக்கு வந்தோம். வீட்டுக்கு வந்து ட்ரெஸ் எல்லாம் சேஞ்ச் பண்ணி தூக்கி போட்டு என் அம்மா கிட்ட, அம்மா அந்த சாரிலாம் எப்படிம்மா கட்டிட்டு இருக்கு, என்னால் முடியலன்னு சொல்லி ரூம்குள்ளே போய் ஆதிக்கே கால் பண்ணி, ஆதி எனக்கு சாரியில செம்மையா இருக்கடி, இவ்வளோ அழகா இருக்க, பேசாம நீ சாரிலே இருந்துற, ரொம்ப அழகா இருக்கன்னு சொல்லி சொன்னேனா. அதுக்கு ஆதி உன் வயசு என்ன என் வயசு என்ன, என்னடி டீ போட்டு பேசுற அதின்னு கூப்பிட்டு, அப்படி இல்லைன்னா வாங்க போங்கன்னு கூப்பிட்டு, உன்னோட 4 வயசு பெரியவனா மரியாதை கொடுன்னு சொல்லி சொன்னால. அதுக்கு நானும் சரிங்க இன்னைக்கு சாரியில செம்மையா இருந்தீங்க, ரொம்ப அழகா இருந்தீங்கங்க, I love யூங்கன்னு சொல்லி சொன்னேனா. அதுக்கு ஆதி ஓகே ஓகே நான் கிட்ட சொல்லணும்னு சொல்லி சொன்னால. அதுக்கு நானும் சொல்லுன்னு சொல்லி கேட்டேன். இப்போ அதே டைம் கதவை நாக் பண்ற சத்தம் கேட்டுச்சு. நானும் என்னப்பான்னு சொல்லி கேட்டேனா, இல்லம்மா அவங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், ஹாலுக்கு வரியான்னு சொல்லி கூப்பிட்டாரு. நானும் இல்லப்பா கொஞ்சம் ஆதிக்கிட்ட பேசிட்டு இருக்கேன், பேசிட்டு வரட்டுமான்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு ஆதியோ போ அப்பா கூப்பிடுறாருல்ல என்னன்னு பேசிட்டு வா, நான் வெயிட் பண்றேன்னு சொல்லி சொன்னா. நானும் இல்லை நீ சொல்லுன்னா நான் தான் சொல்றேன்ல போய் பேசிட்டு வான்னு சொல்லி சொன்னான். நானும் அடுத்தது வெளியே போனேன். என் அப்பா என்கிட்ட உங்க அண்ணனுக்கு பொண்ணு ரொம்ப பிடிச்சிருக்கான், அவ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்றான். அது என்னதான் கண்டவுடன் காதல்னு எனக்கு தெரியலமான்னாரா. அதுக்கு நானும் ஏன்பா 10 வருஷம் 5 வருஷம் தெரிஞ்சு அறிஞ்சு புரிஞ்சு பேசினாதான் அது லவ்னு ஒத்துப்பீங்களா? யாருக்கு எப்போ யார் மேலே லவ் வரும்னே தெரியாதுப்பா, ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல அது நடந்துரும். It's like accident மாதிரி தான். இப்போ என் மைண்ட் வை, ஆமாம் ஆமாம் காதல்ன்றது ஒரு விபத்து, லாரியில் மோதுனா கூட கை கால் உடஞ்சதுன்னா சரி பண்ணிக்கலாம், காதலில் விழுந்தா எதையும் சரி பண்ண முடியாது. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம், அவங்களே கல்யாணம் பண்ணி வச்சிடலாமேன்னு சொல்லி கேட்டேன். அதுக்கு என் அப்பாவோ அதுக்கு நீ சம்மதிக்கணுமேன்னு சொல்லி கேட்டாரு. நான் அவர்கிட்ட ஏன் சம்மதம் எதுக்குப்பான்னு கேட்டேன். அதுக்கு எங்கள் அப்பாவோ அவங்க வீட்டுக்கு நீ மருமகா வரணும், அதாவது பொண்ணு எடுத்து பொண்ணு கொடுக்கணும்னு ஆசைப்படுறாங்க, நீ சம்மதிச்சு இந்த கல்யாணம் நடக்கும் என்ன ஓகேவான்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு நானும் யாருன்னு பார்த்து இன்னொரு பொண்ணு பார்த்துக்கலாண்ணா, இந்த பொண்ணு வேண்டாம், ஊர்ல வேற பொண்ணா இல்லைன்னு சொல்லிட்டு நான் உள்ள போனேன். உள்ள போய் ஃபோன் எடுத்து ஆதிக்கிட்ட நீ என்ன சொன்ன சொல்லு, ஏதோ சொல்லணும்னு வந்தியே சொல்லுன்னு சொல்லி அவகிட்ட பேச ஆரம்பிச்சு. மறுபடியுமே கதவை தட்டுற சத்தம் கேட்டுச்சு. நானும் இவங்க தொல்லை தாங்க முடியல, நீ பேசுன்னு சொல்லி சொன்னா. அதுக்கு ஆதியோ போ கதவை திறந்து பாருன்னா. நானும் கதவை திறந்து பார்த்தா ஏன்னா டக்குன்னு உள்ள வந்து ப்ளீஸ் இந்த கல்யாணத்துல ஒத்துக்கன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு நானும் என்னடா நீ காலைல பார்த்து பொண்ணுக்க நான் என் வாழ்க்கை அடமானம் வைக்கணுமா, என்னால முடியாதுன்னு சொல்லி சொன்னேன். அதுக்கு அண்ணா ப்ளீஸ் அக்செப்ட் பண்ணிக்கன்னு சொல்லி கேட்டான். நான் என்ன விளாட்றியா, உனக்கு தெரியாதா நான் ஆதியை லவ் பண்றேன்னு? அதுக்கு நானும் தான் லவ் பண்றேன்னா. இல்லை எனக்கு புரியல, நீ காலை லவ் பண்ண நான் அப்படின்னு சொன்னேனா. அதுக்காக நீ நேற்று தான் லவ் பண்ண, நான் கடந்த 6 வருஷமா லவ் பண்ணிக்கிட்டேன். இது அரேஞ்ச் மேரேஜ் இல்லை, இது லவ் மேரேஜ். எங்க இது லவ் மேரேஜ் சொன்னா 2 பேரும் ஒத்துக்காதான்னு பயந்துதான் இதை நாங்கள் அரேஞ்ச் மேரேஜ் மாதிரி அரேஞ்ச் பண்ணோம். ப்ளீஸ் சம்மதி, அவ இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. நீ அவ பணத்துக்கு ஆசைப்பட்டு தானே அவ பின்னாடி சுத்திட்டு ஏதோ உண்மையா லவ் பண்ற மாதிரி காட்டுற, ப்ளீஸ் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கோ ப்ளீஸ்ன்னு சொல்லு. என் காலில் என்ன விழுந்து நான் காலில் கூட விழ இதை அக்செப்ட் பண்ணி அவ இல்லாம என்னால் இருக்க முடியாது, நான் செத்துருவேன்னு சொல்லி பக்கத்துல இருந்த கத்தி எடுத்து அவ கழுத்துல வச்சானா. நான் டக்குன்னு அந்த கத்தியை பிடுங்கி வீசிட்டேன். நீ என்ன பைத்தியம் பைத்தியம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, மரியாதையா ரூம்ல இருந்து போன்னு ஆனா இங்கேருந்து அமுச்சு விட்டேன். அவன் போனதுக்கப்புறம் என் அப்பா வந்து நான் இந்த கல்யாணத்தை பண்ணிக்கணும்னு உன்னை கட்டாயப்படுத்த மாட்டேன், ஆனா அந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டா நல்லா இருக்கும், இது என்னோட ஆசைன்னு சொல்லி அங்கிருந்து அவர் போனார். நானும் எதுவுமே புரியாம ரூமோட கதவை சாத்திட்டு கட்டில வந்து உட்காந்தேன். நேற்று தாண்டா அவன் மேல எனக்கு காதலே வந்தது, ஆனா அது இன்னைக்கு இவ்வளோ சீக்கிரமாக முடிச்சு போகணும்னு எதிர்பார்க்கல. ஏன்டா இப்படி ஒரு ரெண்டு கார்டு போகிறேன், என்னால் முடியல அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே அவங்க உட்காந்துருக்கு. எந்த இடத்துல நம்ம கதையை ஸ்டாப் பண்ணணும். ஓகே சார் ஃபேமிலி, நீங்களாம் என்ன நினைக்கிறீங்க? மோனி கல்யாணத்துக்கு ஒத்துப்பாள், அதை வேண்டான்னு சொல்லுவார், அதை எப்படி ஃபேஸ் பண்ணுவேன்றது நான் நாளைக்கு பார்க்க. ஓகே சார் ஃபேமிலி, இந்த வீடியோ வந்து பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி விட்டுருங்க. Okay sir family, bye.